வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது கோதுமை மாவு வச்சு ஒரு கத்தரி சேவு செய்யலாம். நாங்கள் இது கத்தரி சேவுன்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். இந்த கத்தரி சேவு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கத்தரி சேவு செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் முன்னாடி போட்டேன், இப்போ ரெண்டாவது டம்ளர் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு போட்டிருக்கேன். இதுக்கு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக நைஸ் சால்ட் போட்டிருக்கேன். இது நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக, சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டேன். நீங்கள் பாருங்கள், ரொம்ப கொல கொலன்னுலாம் இருக்கக்கூடாது. கொல கொலன்னு இருந்துச்சுன்னா எண்ணெய் இழுக்கும். அதனால் நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். நல்லா தேய்க்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்க வேணாம். இப்படி நல்லா உருட்டி திரட்டி தேய்க்கும் போது நல்லா விண்டு போகாமல், அதாவது உடஞ்சி போகாமல் வரும். அதுக்காக தான் விரிசல் விரிசலாக இல்லாமல் இருக்கும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா நைஸாக இருக்கும். போதும் பிசைஞ்சது. இது நம்ம பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு டம்ளர் மாவை மூணாக நான் அடுப்பு மேடையிலே தேய்க்கிறேன். நீங்கள் சப்பாத்தி கல் பெருசாக இருந்துச்சுன்னா அதுலேயும் தேய்ச்சிக்கலாம். நல்லா மெலிஸ் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. சிக்கன் இந்த சாக்கில் பாருங்க, நல்லா மெலிசாக தேய்ச்சிருக்கேன். சோமாசி கரண்டி இருக்கு இல்லையா, அதில் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து இது இல்லைன்னா கத்திலே கூட இது பண்ணிக்கலாம். அப்போல்லாம் அம்மா இதில் தான் தேய்ப்பாங்க, கட் பண்ணுவாங்க. நீங்கள் கத்தியில் இந்த கரண்டி இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அப்படியே செவ்வகமாக கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, டைமண்ட் ஷேப்பில் வர்றதுக்கு இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கிட்டாலும் சரி. அப்போல்லாம் இப்படி தான் கட் பண்ணுவாங்க. இப்போ எல்லாருமே மாற்றி மாற்றி கட் பண்ணுறாங்க. அப்படியே செவ்வகமாக கூட கட் பண்ணிடுறாங்க, சதுரமாக கட் பண்ணுறாங்க. அப்போ அம்மா செஞ்ச மாதிரியே நான் செய்கிறேன். உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வருதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இந்த ஓரத்தில் வர்றதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அப்புறம் அந்த மாவோடு போட்டு பிசைஞ்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அது காஞ்சிகிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே போட்டுக்கலாம். நம்ம அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் போட ஆரம்பிக்கும் போது சிம்மில் வச்சுருங்க. இது போட்டோன்னே எல்லாம் பீஸும் பரட்டி விட்ருங்க. ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். மாவு பிசைகிறது கஷ்டம்னு நினைக்காதீங்க. ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிசைஞ்சிடலாம். இவ்வளோ பெருசு வேணான்னா நீங்கள் வந்து அந்த டைமண்டாக இருக்கிறத இந்த பாருங்கள், இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணிடலாம். வெந்துருச்சு, நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், நுரை அடங்கிடுச்சு. நம்ம இது வெந்துருச்சு, எடுத்துடலாம். போடும்போது சிம்மில் வச்சுருங்க. போட்டதுக்கப்புறம் ஹையில் எல்லா மாவும் தேய்ச்சி போட்டோம். நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் அப்படியே கிறிஸ்பியாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்ட உடனே எடுத்துட்டிங்கன்னா பூரி மாதிரி கொஞ்சம் அப்படியே சவு சவுன்னு இருக்கும். இதுக்கு வந்து உப்பு காரம் போடுறதுக்கு ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், முக்கால் டீஸ்பூன் நைஸ் சால்ட்டு. இது எல்லாம் ஒன்றா நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா இதை அழுத்தி பிசைஞ்சிட்டேன். ஏன்னா தனித்தனியாக உப்பு தனியாக காரம் தனியாக போட்டோம்னா அது ஒரு இடத்துல உப்பு பிடிக்கும், ஒரு இடத்துல காரம் பிடிக்கும். அதனால் எல்லாம் நல்லா பிசைஞ்சிடலாம் அழுத்தி. இப்போ இதில் அப்படியே தூவி விடலாம். கொஞ்சம் தூவி விட்டு குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம தூவி விட்டுக்கலாம். நமக்கு வேணுங்கிற காரம் போட்டுக்கலாம். இதில் தூவி விட்டு தூவி விட்டு குலுக்கி விட்டுட்டு மறுபடியும் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதையும் சேர்த்து போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் காரம் குறைச்சிருக்கட்டுமே நான் போட்டிருக்கேன். அந்த காலத்தில் மைதா மாவில் செய்வாங்க அம்மாலாம். எங்கேயாவது வெளில போகிறது, யார் வீட்டுக்காவது போகிறதுனா செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வருவாங்க. வேலை ஈஸியாக போயிடும். அப்போல்லாம் எண்ணெய் பலகாரம் கடையில் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க, கொண்டு வருவாங்க. நீங்கள் வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காக சீக்கிரம் எடுத்துட்டிங்கன்னா வேகாது. அதனால் கொஞ்சம் கலர் மாறட்டும். நீங்கள் ஒன்று ஒன்று நசுக்கி பார்த்துருங்க. ஒவ்வொரு இட்லி நசுக்கி பார்த்தீங்கன்னா நொறுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். தேய்க்கிறது ஒரே ஈவனாக மெலிசாக தேய்க்கணும். அந்த மாதிரி பார்த்து தேய்ச்சிக்கோங்க. மொத்தமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். இதே மாதிரி கோதுமை மாவில் கத்திரி சேவு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஈஸி ஸ்நாக்ஸ் நமக்கும் செய்யக்கூடிய வகையில் இருக்குது.